நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார். இது வந்து எங்கன்னா நம்ம பரங்குறிச்சிங்கிற இடத்துல ஒரு பதினாறரை கிலோவாட் அமைச்சு கொடுத்துருக்கோம். இது வந்து ஃபுல்லாகவே கமர்ஷியல் கரண்ட்டு. கமர்ஷியல் கரண்ட்டுங்கிறதுனால நம்ம வந்து இவங்களுக்கு வந்து ஆஃப் கிரிடாக ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன் அந்த இடத்துல நம்ம இவங்க சோலார் மாறி இருக்காங்கன்னா, அடிக்கடி உங்களுக்கு வந்து மின் தடை ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அப்போ இதில் வந்து ஏசி அந்த மாதிரி எக்யூப்மெண்ட்லாம் இருக்கிறதுனால அடிக்கடி ஆஃப் ஆகிட்டு இருக்கும். நமக்கு வந்து கம்ப்யூட்டர் சிஸ்டம் நிறையா இருக்குது. ஸோ இதனால் வந்து அடிக்கடி நமக்கு ஆஃப் ஆகும்போது என்னென்னா நமக்கு வந்து ஃபுல்ஃபில்லாக வேலை நடக்காது. ரெண்டாவது வந்து மின் கட்டணம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஐம்பதாயிரம் மேலே கரண்ட் பில் வந்தது. ஸோ இப்போ அதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஆஃப் கிரிட்ல சோலார் அமைச்சு கொடுத்துருக்கோம். ரெண்டாவது என்ன, இவங்களுக்கு வந்து ஒவ்வொரு தனித்தனி செக்ஷனுக்கு வந்து ஏசி உண்டு. நம்ம அதுக்கு தகுந்தாப்ப அந்த ஏசிக்கே நம்ம வந்து சோலார் அமைச்சு கொடுத்து ரன் பண்ணி இவங்களுக்கு வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உண்மையில் அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அதே போல் சேஞ்ச் ஓவர் மாதிரி வச்சு கொடுத்துருக்கோம். ஏன்னா ஏசி யூஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து சோலார் இருக்கும்போது கரெ கரெக்டாக இருக்கும். மற்றபடி நம்ம இபியில் ரன் ஆகும்போது அதுபோல் இவங்களுக்கு வந்து நமக்கு ஒரு சேஞ்ச் ஓவர் மாதிரி வச்சு கொடுத்துருக்கோம். எப்படின்னா நமக்கு வந்து ஈவினிங் ஐந்து மணிக்கு மேலே இபியில் ரன் ஆகிற மாதிரி, அதாவது ஏசி மட்டும். ஏன்னா ஏசி வந்து நமக்கு வந்து சோலாருக்கெல்லாம் பேட்டரியில் ரன் ஆகும் அப்படிங்கிறதுனால நமக்கு பேட்டரி பேக்கப்பே ஒன் ஹவர் கிடைக்கும், one hour to two hours கிடைக்கும். பட் இருந்தாலும் பேட்டரியில் வந்து நமக்கு சார்ஜ் பேக் வேஸ்ட் பண்ணக்கூடாதுக்காக ஏசி மட்டும் நமக்கு ஆறு மணிக்கு மேலே சேஞ்ச் பண்ணுற மாதிரி சுவிட்ச் மாதிரி வச்சு ஆப்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி வீடியோவும் இது உள்ள வருது, அது லாஸ்ட் ஊரில் வரும், அதையும் பார்த்துருங்க. அதே போல் லைவ் கம்ப்யூட்டர் ஃபுல்லாகவே செக் பண்ணி உங்களுக்கு கொடுத்து ரன்னிங் வந்து இதாக இருக்கும். ஸோ இந்த இன்வெர்டர் வைக்கிறனால என்ன யூஸ் அப்படின்னா, உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து நம்ம அவங்க எக்யூப்மெண்ட் வந்து சேஃப்டியாக ஒர்க் ஆகும். அடிக்கடி கரண்ட் போகிறதுனால நமக்கு அடிக்கடி உபகரணங்கள் பாதிக்கப்படும், இந்த இது இருக்காது.